வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் அஸ்ட்ரோ மல்லிகா. இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நட்சத்திர கந்தாயம் இந்த குரோதி வருட பிறப்புல என்ன சொல்லுது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து கந்தாயம் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தவணை அப்படின்னு எடுத்துக்கலாம், ஆதாயம் அப்படின்னு எடுத்துக்கலாம், அறுவடை காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு ஆண்டு அப்படிங்கிறது பனிரெண்டு மாதம், அப்ப மூன்றில் ஒரு பாகம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். கந்தாயம் அப்படிங்கிற சொல்லுக்கு இத்தனை பொருள் இருக்கு. இந்த நட்சத்திர கந்தாயம் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நான்கு நான்கு மாதமா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. அதாவது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி அப்படிங்கிறது முதல் கந்தாயம். அதுக்கப்புறம் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை அப்படிங்கிறது இரண்டாவது கந்தாயம். அதுக்கப்புறம் மார்கழி, தை, மாசி, பங்குனி அப்படிங்கிறது மூன்றாவது கந்தாயம். பஞ்சாங்கத்துல இதுவும் ஒரு வகையான கணிதம். நமக்கு இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய முன்னோர்கள் இதை நமக்கு வகுத்து கொடுத்துருக்குறாங்க. முதல் நான்கு மாதங்கள் நமக்கு எப்படி இருக்கும், அடுத்து வரக்கூடிய நான்கு மாதங்கள் நமக்கு எப்படி இருக்கும், அதற்கடுத்து வரக்கூடிய நான்கு மாதங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துருப்பாங்க. முதல் நான்கு மாதங்கள், அதாவது சித்திரையிலேருந்து ஆடி வரைக்கும் முதல்ல வந்து ஜீரோ வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து வியாதி கஷ்டம் இந்த வருஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நடுவில் வந்து ஜீரோ வந்துச்சு அப்படின்னா, அதாவது ஆடியிலேருந்து கார்த்திகை வரைக்கும் இதில் வந்து ஜீரோ வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு பயம் மற்றும் தரித்திரம் இருக்கு. கடைசி நான்கு மாதத்துல ஜீரோ வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து, அதாவது மார்கழியிலேருந்து பங்குனி வரைக்கும் அதுல வந்து ஜீரோ வந்துச்சு அப்படின்னா காரிய நாசம் மற்றும் பண விரயம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த பஞ்சாங்க குறிப்பு சொல்லுது. உங்களுக்கு அந்த சார்ட்டை நாங்கள் வந்து வைக்கிறோம், அப்பதான் உங்களுக்கு அது தெரியும். நம்ம சொல்றதை விட உங்களுக்கு அதை பார்த்தா புரியும். இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நட்சத்திர கந்தாயம் நமக்கு என்ன உணர்த்துது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த நட்சத்திர கந்தாயம் நமக்கு வந்து என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த நான்கு நான்கு மாதங்கள்ல நாம ரொம்ப கவனத்தோட நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உணர்ந்துக்கலாம். அதாவது இந்த நான்கு மாதம் நமக்கு இப்படித்தான் பலன் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சு அதன்படி நம்மளுடைய திட்டங்கள் செயல்பாடுகளை அமைச்சுக்கலாம். இப்போ நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வருட நட்சத்திர கந்தாயம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல், நடு, கடை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த முதல் அப்படிங்கிறது முதல் நான்கு மாதத்தை குறிக்கும், நடு அப்படிங்கிறது நடுவில் வரக்கூடிய நான்கு மாதங்கள், கடை அப்படிங்கிறது கடைசியில் வரக்கூடிய நான்கு மாதங்களை குறிக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மூன்று ஜீரோ ஒன்று. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நடுவில் வரக்கூடிய மாதத்துல ஜீரோ அப்படிங்கிறது வருது. அப்ப அவங்க அந்த நடுவில் வரக்கூடிய நான்கு மாதங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு இந்த பஞ்சாங்க குறிப்பு உணர்த்துது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆறு ஒன்று நாலு இவங்களுக்கு வந்து பரவாயில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு ஜீரோ வரல. அதனால இந்த வருஷம் முழுவதுமே பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்று ரெண்டு ரெண்டு இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ வரல. அதனால இந்த வருடம் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான வருடமாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நான்கு ஜீரோ ஜீரோ இவங்க வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா முதல் மாதத்தில் மட்டும்தான் நான்கு அப்படிங்கிறது வருது. நடுவில் வரக்கூடிய நான்கு மாதம், கடைசியில் வரக்கூடிய நான்கு மாதத்தில் ஜீரோ ஜீரோ அப்படின்னு வர்றதுனால முதல் நான்கு மாதம் மட்டும்தான் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லா இருக்கு. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த எட்டு மாதங்களும் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். மிருகசீர்ஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழு ஒன்று மூணு இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ வரல. அதனால இவங்களுக்கும் இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ரெண்டு ரெண்டு ஒன்று இவங்களுக்கும் வந்து ஜீரோ வரல அப்படிங்கிறதுனால இந்த வருஷம் இவங்களுக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அஞ்சு ஜீரோ நாலு அப்போ வந்து அவங்களுக்கு நடுவில் வரக்கூடிய நான்கு மாதத்தில் ஜீரோ வந்திருக்கு. அப்போ அந்த நடுவில் இருக்கக்கூடிய நான்கு மாதத்தில் அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆடியிலேருந்து கார்த்திகை வரைக்கும் அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு இந்த பஞ்சாங்க குறிப்பு சொல்லுது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஜீரோ ஒன்று ரெண்டு பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஃபஸ்ட்டு வரக்கூடிய நான்கு மாதங்கள் சிறப்பாக இல்லாமல் இருக்குது. சித்திரையிலேருந்து ஆனி மாதத்து வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு நடந்துக்கணும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மூன்று இரண்டு ஜீரோ அவங்களுக்கு வந்து அந்த கடைசியாக வரக்கூடிய நான்கு மாதங்கள் மார்கழியிலேருந்து பங்குனி வரைக்கும் வரக்கூடிய மாதங்கள் ரொம்ப வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதனால அந்த காலகட்டத்தில் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனத்தோடு நடந்துக்கணும். மகம் நட்சத்திரக்காரர்கள் ஆறு ஜீரோ மூணு அவங்களுக்கு நடுவில் வரக்கூடிய நான்கு மாதங்கள் சிறப்பாக இல்லை. அந்த காலகட்டத்தில் இவங்க கொஞ்சம் கவனத்தோடு நடந்துக்கணும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒன்று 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 இந்த வருடம் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு ஜீரோ அப்படிங்கிறது வரல அப்படின்னால ஓரளவுக்கு அவங்களுக்கு சிறப்பான ஆண்டாகவே இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நான்கு இரண்டு நான்கு இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ அப்படிங்கிறது வரல. அதனால இவங்களுக்கும் ஓரளவுக்கு இந்த வருஷம் நல்லாவே இருக்கும். ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழு ஜீரோ இரண்டு இவங்களுக்கு இடையில வரக்கூடிய அந்த நான்கு மாதங்கள் கொஞ்சம் கஷ்டமான மாதமாக இருக்கும். அதனால அந்த நான்கு மாதங்கள் இவங்க கொஞ்சம் கவனத்தோட செயல்படணும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டு ஒன்று ஜீரோ இவங்களுக்கு கடைசியாக வரக்கூடிய அந்த நான்கு மாதங்கள் அப்படிங்கிறது ஜீரோ வந்திருக்கு. அதனால கடைசியாக வரக்கூடிய நான்கு மாதங்கள் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும், மார்கழியிலிருந்து பங்குனி மாதம் வரை. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அஞ்சு இரண்டு மூணு அப்படிங்கும்போது இவங்களுக்கும் ஜீரோ வரல. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா சுவாதிக்கு ஓரளவுக்கு சிறப்பான வருஷமாக தான் இருக்கும். விசாக நட்சத்திரம் ஜீரோ ஜீரோ ஒன்று இவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் நான்கு மாதமும் ஜீரோ வந்திருக்கு. நடுவில் வரக்கூடிய நான்கு மாதமும் ஜீரோ வந்திருக்கு. கடைசியாக வரக்கூடிய நான்கு மாதத்துல தான் ஒன்று வந்திருக்கு. அப்படிங்கும்போது முதல் இந்த வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா முதல் நான்கு மாதம், இரண்டாவது நான்கு மாதம், மொத்தத்தில் எட்டு மாதமாக விசாக நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு செயல்படணும். அனுசம் நட்சத்திரக்காரர்கள் மூன்று ஒன்று நான்கு இவங்களுக்கும் வந்து ஜீரோ வரல அப்படிங்கிறதுனால இந்த வருஷம் ஓரளவுக்கு அவங்களுக்கு நல்ல காலமாகவே இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு இரண்டு இரண்டு ஜீரோ இவங்களுக்கும் வரல, அதனால இந்த வருஷம் கேட்டைக்கும் சிறப்பாக இருக்கும். மூலம் நட்சத்திரக்காரர்கள் ஒன்று ஜீரோ ஜீரோ, அதாவது ஃபஸ்ட்டு வரக்கூடிய நான்கு மாதத்துல தான் இவங்களுக்கு எண்கள் வந்திருக்குது. இடையில வரக்கூடிய நான்கு மாதங்கள், கடைசியாக வரக்கூடிய நான்கு மாதங்கள், இது இரண்டுலையுமே ஜீரோ வந்திருக்கு அப்படிங்கிறதுனால முதல் நான்கு மாதம் மட்டும்தான் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால ரொம்ப கவனத்தோடு நடந்துக்கணும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நான்கு ஒன்று மூன்று இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் வரல அப்படிங்கிற காரணத்தினால ஓரளவுக்கு நல்ல ஆண்டாக தான் இந்த ஆண்டு இருக்கும். உத்திராட நட்சத்திரம் ஏழு இரண்டு ஒன்று இவங்களுக்கும் வந்து பூஜ்ஜியம் வரல அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு இந்த வருஷம் சிறப்பான வருஷமாகவே இருக்கும். திருவோணம் ரெண்டு ஜீரோ நாலு, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வரக்கூடிய நான்கு மாதத்துக்கு பூஜ்ஜியம் வந்திருக்குது. அப்போ நடுவில் வரக்கூடிய நான்கு மாதங்கள் திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். அவிட்டம் அஞ்சு ஒன்று ரெண்டு இவங்களுக்கும் பூஜ்ஜியம் வரல அப்படிங்கிறதுனால இந்த வருஷம் ஓரளவுக்கு இவங்களுக்கும் சிறப்பாகவே இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஜீரோ ரெண்டு ஜீரோ இவங்களுக்கு வந்து முதல் நான்கு மாதமும் சிறப்பு இல்லை, அடுத்து வரக்கூடிய நான்கு மாதம் நல்லா இருக்கு, கடைசியாக வரக்கூடிய நான்கு மாதம் சிறப்பாக இல்லை. அப்போ சதயம் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் ரொம்ப கவனத்தோட முதல் நான்கு மாதமும் கடைசியாக வரக்கூடிய நான்கு மாதமும் நடந்துக்கணும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மூன்று ஜீரோ மூன்று இவங்களுக்கு வந்து நடுவில் வரக்கூடிய நான்கு மாதங்களுக்கு ஜீரோ வந்திருக்கு அப்படிங்கிறதுனால நடுவில் வரக்கூடிய நான்கு மாதங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது ஆடியிலிருந்து கார்த்திகை வரைக்கும் இருக்கக்கூடிய மாதங்கள் இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஆறு ஒன்று ஒன்று இவங்களுக்கும் வந்து பூஜ்ஜியம் வரல அப்படிங்கிறதுனால இந்த வருஷம் ஓரளவுக்கு இவங்களுக்கும் சிறப்பாகவே இருக்கும். ரேவதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு நான்கு இவங்களுக்கும் பூஜ்ஜியம் வரல அப்படிங்கிறதுனால இந்த வருஷம் இவங்களுக்கும் ரொம்ப சிறப்பான வருஷமா அமையும். நட்சத்திர கந்தாயம் அப்படின்னா என்ன, இது நமக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி இந்த பஞ்சாங்க கணிதத்துல நம்ம பார்த்துட்டோம். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்றேன். முதல் நான்கு மாதங்கள் சித்திரையிலிருந்து ஆடி வரைக்கும் அந்த மாதங்கள்ல ஜீரோ ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து வியாதியையும் கஷ்டத்தையும் கொடுக்கும். நடுவுல வரக்கூடிய நான்கு மாதங்கள் ஆவணி முதல் கார்த்திகை வரை குறிக்கும். அதுல வந்து ஜீரோ ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு பயம், தரித்திரம் இவற்றை கொடுக்கும். கடைசியாக வரக்கூடிய நான்கு மாதங்கள் மார்கழியிலிருந்து பங்குனி வரைக்கும் ஜீரோ ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து காரிய நாசம், பண விரயத்தையும் கொடுக்கும். இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் உங்களுக்கு இந்த வருஷம் நட்சத்திர கந்தாய பலன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோவுடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. ஜோதிட உலகம் சேனலுக்கு நீங்கள் முதல் பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னா ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஜோதிட உலகம் வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறோம். குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லிங்க்கை டச் பண்ணிவிட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை ஜோதிட உலகம் சேனலில் எங்களோடு இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.